தொடர்ந்து மரியாதைக்குரிய ரெவரண்ட் நிமலன் டிஇஎல்சி திருச்சபை அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக கருத்து பகிர்வினை வழங்க அன்புடன் அழைக்கின்றேன்.
போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்தினுடைய நிறுவனர் தலைவர் மற்றும் திருச்சி கிழக்கு சட்டமன்ற உறுப்பினருமா இருக்கக்கூடிய மாண்புமிகு முனைவர் இனிகோ இருதயராஜ் ஐயா அவர்களே, தமிழ்நாடு அரசினுடைய சிறுபான்மை மேம்பாட்டு கழகத்தினுடைய தலைவரும் தென்னிந்திய திருச்சபையினுடைய பொதுச் செயலருமாய் இருக்கக்கூடிய அட்வொகேட் பெர்னாண்டஸ் ரத்தினராஜா ஐயா அவர்களே, மதுரை முகவை திருமண்டலத்தினுடைய தென்னிந்திய திருச்சபையினுடைய பேராயர் மரியாதைக்குரிய ஐயா அவர்களே, தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையினுடைய ஆட்சி மன்றத்தினுடைய கனம் பொருந்திய செயலாளர் உயர் திரு தங்கப்பழம் ஐயா அவர்களே, மேடையில் கூடியிருக்கின்ற கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கத்தினுடைய நிர்வாகிகளே, போதக பிதாக்களே, திருச்சபை உறவுகளே, இனிய இறை சொந்தங்களே, உங்கள் யாவருக்கும் இந்த மாலை வேளையிலே எங்களது அன்பான வணக்கத்தை முதலாவதாக நான் கூறிக்கொள்ளுகிறேன். இன்றைக்கு துடிப்பு மிகுந்த இளைஞர்களை இயக்கத்தில் சேர்ப்பது எப்படி என்ற தலைப்பிலே ஒரு சில காரியங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஒருவர் சொல்லுகிறார், ஏன் இந்த அதிகாரம் நமக்கு தேவைப்படுகிறது, குறிப்பாக அரசியல் அமைப்பு அதிகாரம் ஏன் தேவைப்படுகிறது என்று சொன்னால், எப்பொழுது நம்முடைய கைகளில் அதிகாரம் கிடைக்கிறதோ அப்பொழுதுதான் நமக்கான வரலாற்றை, உண்மையான வரலாற்றை நாமே எழுத முடியும். அதுவரையிலும் யாரோ ஒருவர் எழுதுகின்ற கதை வரலாறாய் திரிந்து போகும். இன்றைக்கு கிறிஸ்தவத்தினுடைய வரலாறுகள் அநேக இடங்களிலே மறைக்கப்பட்டு இருக்கிறது. ஆனால் நமக்கான அதிகாரத்தை கைப்பற்றுவதற்கான ஒரு நேரத்தை இறைவன் நமக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார். அதை அருமையான நம்முடைய தலைவர் இனிகோ இருதயராஜ் ஐயா அவர்கள் வழியாக இந்த மாபெரும் ஒரு கூடுகையை ஏற்படுத்தி கிறிஸ்தவ ஒன்றிப்பை உலகத்திற்கு வெளிச்சம் காட்டிக் கொண்டிருக்கிறோம். இறையியல் படிக்கின்ற போது what is church என்று கேட்கிற போது சொல்லுவார்கள், church is a one visible unity என்று சொல்லுவார்கள். காணக்கூடிய ஐக்கியம்தான் திருச்சபை. இன்றைக்கு நமக்குள்ளாக பல பிளவுகள் இருக்கலாம், கொள்கை ரீதியாக, உபதேசங்கள் ரீதியாக, நம்முடைய வேத வியாக்கியானங்கள் ரீதியாக பல பிரிவினைகள் இருக்கலாம். ஆனால் அடிப்படையிலே நாம் பார்க்கிற போது எல்லாருமே இந்த நாட்டினுடைய மக்கள் கிறிஸ்தவம் என்ற ஒற்றை அடையாளத்தோடு வாழுகின்றவர்களாக இருக்கிறோம். அப்படி அந்த ஒற்றை அடையாளத்தோடு யார் ஒருவருக்கு பாதிப்பு ஏற்பட்டாலும் அது கிறிஸ்தவர்களாய் அடையாளப்படுத்தப்படுகின்ற நம் எல்லாருக்குமான ஒரு பொதுவான பாதிப்பாக இருக்கிறது. அந்த சூழ்நிலையிலே இன்றைக்கு நீங்களும் நானும் நம்முடைய உரிமைக்கான குரலை வெளிப்படுத்தும்படியாக இந்த வேளையிலே நாம் கூடி வந்திருக்கிறோம். அருமையான பைஜு ஐயா அவர்கள் பேசினார்கள், தனிமரம் தோப்பாகாது. ஆங்காங்கே நாம் ஒன்றிணைந்து நம்முடைய குரலை சேர்த்தி நமக்கான உரிமைக்கான போராட்டத்தை தொடர்ந்து வழிநடத்த வேண்டும். இளைஞர்களினுடைய பங்கு என்ன? நாம் திருமறையை வாசிக்கிறோம். திருமறை வரலாறும் சரி, திருச்சபை வரலாறும் சரி, அநேக புரட்சிகள் இளைஞர்களின் வழியாகத்தான் ஏற்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கின்றோம். இயேசு ஒரு இளைஞர், முப்பத்தி மூன்று ஆண்டுகள் மட்டுமே வாழ்ந்த ஒரு இளைஞர் சமூகத்திலே ஒரு பெரும் புரட்சியை ஏற்படுத்தினார். ரேடிக்கல் ரெவல்யூஷனரி. எங்களுடைய தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபைக்கு முத்தாய்ப்பாக அமையக்கூடிய பர்தலோமியோ சீகன்பால்க் ஐயா அவர்கள் ஒரு இளைஞராக தரங்கை மண்ணிலே கால் பதித்து டிரான்குபார் மிஷனை நிறுவி அநேக கல்வி புரட்சி, சமூக புரட்சி, சமய புரட்சி, பெண்களுக்கான கல்வி, பிரிண்டிங் பிரஸ் அறிமுகம் என்று சொல்லி பல்வேறு மாற்றங்களை ஏற்படுத்தினார். அப்படிப்பட்ட அந்த சீகன்பால்க் ஐயாவுக்கு ஒரு மணிமண்டபம் அமைக்கப்பட வேண்டும் என்ற எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையின் ஒற்றை குரலாக அமைந்தது. ஐயா இனிகோ இருதயராஜ் ஐயா அவர்களுக்கு இந்த வேளையிலே நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கான எல்லா முயற்சிகளையும் அவர் ஏறெடுத்தார். தமிழக அரசு உத்தரவிட்டது. ஐயா அவர்களுடைய முயற்சிகளுக்கு இந்த வேளையிலே நாங்கள் நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைக்கு அந்த இளைஞர்களை எப்படி அரசியல் படுத்துவது? இளைஞர்களை அரசியல் படுத்துவது மிக முக்கியமான காரியம். இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் களத்திலே கலை உலக கவர்ச்சிக்கு பின்னால் செல்லுகின்ற இளைஞர்கள், அவரை எனக்கு பிடிக்கும் அதனால நான் ஓட்டு போடுவேன், அவர் திரையில வந்தா நான் விசில் அடிப்பேன் அதனால ஓட்டு போடுவேன், எப்படிப்பட்ட ஒரு பலவீனமான ஒரு தலைமுறையை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நடந்து முடிந்த கருத்து கணிப்புகள் எல்லாம் நீங்கள் பார்த்திருப்பீங்கன்னு தெரியும். சி ஓட்டர் கருத்து கணிப்பு, டைம்ஸ் now கருத்து கணிப்பு, இந்த முதல் முறை வாக்காளர்கள், ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ், யங் ஓட்டர்ஸ்னுடைய அந்த வாக்கு பிறழ்வு எப்படிப்பட்ட ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே இன்றைக்கு இந்த கிறிஸ்தவ நலன் இயக்கத்தில் இருக்கக்கூடிய அருமையான பொறுப்பாளர்கள் தலைவருக்கு ஒரு அன்பின் வேண்டுகோளாக சொல்லுகிறேன், பெரிய இயக்கங்களில் இருப்பதை போல ஒரு இளைஞர் கட்டமைப்பை நீங்கள் உருவாக்க வேண்டும். அதன் வழியாக இளைஞர்களுக்கு நீங்கள் அரசியல் படுத்த வேண்டும். கள நிலவரம் என்ன, நமக்கான சூழ்நிலை என்ன, நம்மை சுற்றி இருக்கின்ற எதிரிகள் யார், தோள் மீது கை போட்டு கொண்டிருந்தாலும் நமக்கான வாய்ப்புகள் வருகிற போது நம்மை கீழே படுகுழியில் தள்ளவிடுகின்ற எதிரிகள் யார் என்பதையும் இளைஞர்களுக்கு சுட்டிக்காட்ட வேண்டிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. ஆகவே இந்த இளைஞர்களை நாம் ஒன்றிணைக்க வேண்டும். ஒரே ஒரு திருமறை வசனத்தோடு நிறைவு செய்கிறேன். ரோமருக்கு எழுதிய நிருபத்திலே பவுலடிகளார் சொல்லுகிறார், ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே, கடவுளால் அழைக்கப்பட்டவர்கள், கடவுளால் கடவுளிடத்தில் அன்பு கூர்ந்தவர்களுக்கு ஆவியானவர் எல்லாவற்றிலும் துணை செய்கிறார். அதை கிரேக்கத்திலே சினர்ஜி என்று ஆங்கிலத்திலே நாம் சொல்லுகின்றோம். கூட்டியக்கம்.
எங்கெல்லாம் சிதறி சிதறி கிடந்து நமக்கான உரிமைகளை ஒரு சிறு கூட்டமாக நாம் குரல் கொண்டிருக்கிறோமோ, அருமையான கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் அவர்களை தேடி சென்று கண்டடைந்து எல்லாரையும் ஒருமித்து நாம் சேர்த்து ஒரு குரலாக, இன்று எப்படி ஒரே கிறிஸ்தவம் என்று நாம் முழங்குகிறோமோ அதே போல ஒரு குரலாக நம்முடைய உரிமைகளை பற்றி நாம் பேசுகிற போது நிச்சயமாகவே நாம் விரும்புகின்ற ஒரு அரசியல் மாற்றம் இந்த சமூகத்திலே நடக்கும். ஒரு கூற்றோடு நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன். கிறிஸ்தவர்கள் இன்று அரசியல் பேசலாமா, கிறிஸ்தவர்கள் அரசியலுக்கு வரலாமா என்று சொல்லி இதே மண்ணில் தான் ஒருவர் சொன்னார், அரசியலும் ஆன்மீகமும் எனது இரு கண்கள் என்று சொன்னார். சொன்னவர் யார் என்று உங்களுக்கு தெரியும். இன்றைக்கு நமக்கு அந்த நிலை தேவைப்படுகிறது. நீ உனக்கான அரசியலை பேசாவிட்டால் நீ வெறுக்கப்படும் அரசியலால் ஆளால் ஆளாகப்படுவாய். உனக்கான அரசியலை நீ பேசாவிட்டால் நீ வெறுக்கப்படும் அரசியலில் நீ ஆளப்படுவாய். அந்த நிலைக்கு நாம் தள்ளாதபடி இந்த கிறிஸ்தவ நல்லெண்ண இயக்கம் நமக்கு ஒரு அருமையான ஒரு மேடையை கொடுத்திருக்கிறது, நமக்கான ஒரு கூடுகையை கொடுத்திருக்கிறது. அதன் வழியாக நமக்கான உரிமைகளை நிலைநாட்ட இந்த அருமையான நேரத்திலே வாய்ப்பளித்த அருமையான தலைவருக்கும் மற்றும் நிர்வாகிகள் ஒவ்வொருவருக்கும் எங்கள் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்து இடம் பெயர்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து மக்கள் கண்காணி.